இது ஒரு பக்கம் போச்சா. தெஹிவலையில ஜாமியத்துல் கௌசியா அரபிக் கல்லூரி தெஹிவலை, அதுல ஒரு ஸ்டூடெண்ட் உங்களுக்கு மட்டுமாடா ஏழும் அப்துல் குரூப்புக்கு மட்டுமா இல்லை எனக்கு பாரு என்று சொல்லி அவன் செய்யற வேலையை பாருங்க. இது அவங்களோட எடிட்டிங் தான். ஜாமியத்துல் கௌசியா அரபிக் காலேஜ் தெஹிவலை, சரியா? இது எதுக்கு அந்த முன்னாடி ஒரு இடத்த இந்தியாவினுடைய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அது. ஏன்னா அவுளியா அங்க இருக்காரு, அவருக்கு இங்க இருந்து பாட்டு படிக்கிறார் இவரு.
ஒவ்வொரு பொழுதிலுமே உம் நினைவே நிலவாக என் நெஞ்சில் எழுகிறதே. ஒவ்வொரு இரவுகளும் உம் கனவே இல்லாமல் என் நெஞ்சு அழுகிறதே. அந்தர தீவதினொளியே வர வேண்டும், அகமதில் முகமதை நினைத்தால் தர வேண்டும். ஒளியே இப்பாமாலை தங்களுக்கே, உயிரே என் பாவங்கள் அழிவதற்கே. தெய்வாலை பட்டு பிட்டி மதரசாக்கள் சொல்லும் காத்தான் கூடி பதுளை காலியும் கதை சொல்லும்.
காத்தான்குடி பதுளை காலி எல்லாம் கதை சொல்லுவான். என்ன கதை சொல்லும்? உங்களோட பெருமைகள்.
இந்தியாவின் கண்ணூரில் மறைந்து இலங்கும் மாமேதை.
பாத்தீங்களா, காணாம போன கபுரொண்டு இது. இதை கொண்டாந்து வச்சு இந்தியாவின் கண்ணூரில் பாட்டு படிச்சுட்டு இருக்கான். அதை
என் மனமுரண்டால் பல பிழை விடினும் நான் அழைத்தால் வர வேண்டும். ஒளியே இப்பா மாலை தங்களுக்கே, உயிரே என் பாவங்கள் அழிவதற்கே. ஒவ்வொரு பொழுதிலுமே உம் நினைவே.
பாத்தீங்களா, காணாம போன கஞ்சா வியாபாரி மாதிரியே இருக்கிறான். இவர் தான் அவுலியா. இதுக்கு ஒரு அரபி காலேஜ், அதுக்கு ஏகப்பட்ட மாணவர்கள், ஏகப்பட்ட ஆசிரியர்கள், அதுக்கு ஒரு இணையதளம், அதுல இந்த பாட்டை ஏத்தி வச்சிருக்கிறாங்க.
நிலவாக என் நெஞ்சில் எழுகிறதே.
உங்கள் உறவு என்னோடு இருந்து விலகக்கூடாது. உயிர் உள்ள வரையும் பாசம் நீங்கி செல்லக்கூடாது. எந்த இதய வீட்டுக்குள் உங்கள் பிரிவின் பூகம்பம் அணைப்பதற்கு யாரும் இல்லை. தனிமையோடு போராட்டம். பொய்யான உலகை நம்பி போனேனே யான் மோசம். மெய்ஞான சுடரே உம்மில் கொண்டேனே விசுவாசம். பூமி மீது எப்போதும் வானுக்குண்டு ஒரு நேசம். எந்த தளமெனினும் எந்த நிலையெனினும் நான் அழைத்தால் வர வேண்டும்.
மாதிரி.